நண்பர்களுக்கு இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறது, அதாவது தம்ப்நெயிலே பார்த்து வந்திருப்பீங்க, பச்சை மிளகாய் வைத்து தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவத்தை செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்காங்க. ஏன்னா எண்ணெய் ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்காங்க. கடலெண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாயை லவுன் ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதை அப்படியே சேர்த்திக்காங்க. இந்த பச்சை மிளகாயை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்காங்க. உப்பு அதிகம் சேர்க்க தேவையில்ல, சுவைக்கேற்ப கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. உப்பு சேர்த்து இந்த பச்சை மிளகாயை முதல்ல எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. போதும் உப்பு. முதல்ல இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பச்சை மிளகாயில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு முதல்ல சொல்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி பொட்டாசியம், மாங்கனீசியம், இரும்பு சத்து போன்ற சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கக்கூடிய சத்துக்களும் இந்த பச்சை மிளகாயில் இருக்குதுங்க. ஆனால் பச்சை மிளகாயை நீங்கள் நேரடியாக அப்படியே சாப்பிட்டா தான் உங்கள் உடலுக்கு கொஞ்சம் தீமையை ஏற்படுத்துமே தவிர, இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி நீங்கள் இதோட சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் இதில் அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதே மாதிரி இதில் சிலிக்கான் என்ற சத்து அதிகமாக இருக்குது. இது அந்த சிலிக்கான் என்ற சத்து நம்ம தலையில் ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி நம்ம முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, முடி அதிகமாக வளரக்கூடியது, இந்த மாதிரி அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது. முடி எப்பவுமே கொட்டாதுங்க. ஒரு சிலருக்கு கொத்து கொத்தா முடி கொட்டும். அவங்களெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி வதக்கி, அதாவது நெய்யில் வதக்கினாலும் சரி, இல்லது கடலை எண்ணெயில் வதக்கினாலும் சரி, நல்லா வதக்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அதிக சக்திகள் இருக்குது. இதில் வைட்டமின் இ சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. பாக்டீரியாக்களை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை முழுமையாக அழிக்கக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக பச்சை மிளகாய் இந்த மாதிரி வதக்கி சாப்பிடுங்க. பச்சை மிளகாய் பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அந்த தோலினுடைய நிறமே பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் சிறிதளவுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா இதுக்கு மேலே வதக்கிக்காங்க. நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அதிகமாக கூட சேர்த்துக்காங்க. ஏன்னா நான் வீடியோக்காக கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்து இதை செஞ்சு நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது சைடிஷாக கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. சத்தியமாலும் சொல்கிறேங்க, உங்கள் தாம்பத்திலையும் சரி, உங்களுடைய அன்றாட ஆரோக்கியமான உங்கள் வாழ்வுக்கும் சரி ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். தாம்பத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் விரைப்புத்தன்மை என்பது சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். ஏன்னா இந்த பச்சை மிளகாயில அந்த அளவுக்கு அதிகமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. இரும்பு சத்தும் இதில் அடங்கி இருக்குது. நம்மளுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புக்கு ரத்த ஓட்டத்தை செலுத்தி நரம்புகள் நல்ல பலமாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதனால் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கலவையாக சேர்த்து சாப்பிட்றதுனால உங்கள் இதய துடிப்பு கூட சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதேமாரி ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். நம்ம உடல்ல எல்லா உறுப்புகளுக்குமே ரத்த ஓட்டம் என்பது சீராக இருக்குங்க. அதனால் பச்சை மிளகாயை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்காங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்த்துக்காங்க. சர்க்கரை வியாதி இருக்கிறீங்களா டெய்லியும் ஒரு 3 பச்சை மிளகாய், இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நீங்கள் சேர்த்தாலும் சரி சேர்க்கலாலும் சரி, பச்சை மிளகாய் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி உப்பு சேர்த்து நீங்கள் டெய்லியும் ஒரு 3 பச்சை மிளகாய் மட்டும் சாதத்தோடு சாப்பிடும்போது கடிச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை வியாதி என்பது படிப்படியாக குறையும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவும் படிப்படியாக குறைஞ்சிடுங்க. நம்ம இதயம் பலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இதய நோய்கள் என்பது இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாத்துக்குமே வருது. ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வருது. அதாவது இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்பட்டால் இந்த பிரச்சனை எல்லாமே வருதுங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இந்த பச்சை மிளகாயெல்லாம் இந்த எண்ணெயிலேயே வதங்கியிருக்குன்னு சொல்லி இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வதக்கினா மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். காரத்தன்மை என்பது அதிகமாக இல்லாத மிதமான காரத்தன்மையாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது சாதத்தோட சாப்பிடும்போதும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடியது சின்ன வெங்காயம். கொழுப்பு சத்து மெயினாக குறைக்கக்கூடியதுங்க சின்ன வெங்காயம். இந்த பச்சை மிளகாயெல்லாம். இந்த ஊழச்சதைகள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு தொப்பை போட்டுரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊழச்சதைகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களெல்லாம் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வயிறு தொப்பை, ஊழச்சதை இது எல்லாமே கரையும். கெட்ட கொழுப்புகள் இருக்கவே இருக்காது. நம்ம உடல்ல நல்ல கொழுப்புகள் என்பதுதான் அதிகமாக சேரும். கண்டிப்பாக இதை எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மூல நோய் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கும் பொழுது மூல நோய் படிப்படியாக குணமாகும். நீங்களே பார்க்கலாம். கண்வலி போன்ற பிரச்சனையும் சரி செய்யக்கூடியதுதான் இந்த சின்ன வெங்காயம். புற்றுநோய் செல்கள், சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஒரு கப்பலை எடுத்து போட்டு அப்படியே சேவ் பண்ணி காட்டுறேன், கப்பலை எடுத்து போட்டு. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த அளவுக்கு வதக்கணும். நீங்கள் சும்மா கொஞ்சமாக வதக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா காரமாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்காங்க. அப்படி வச்சு தள்ளு. அதே மாதிரி நம்ம வீடியோவை பார்த்த அன்பு நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இதை அப்படியே எடுத்துக்காட்டு ஸ்பூனில் நல்லா வதங்கிடுச்சு. அதே மாதிரி பச்சை மிளகாய் முதல்ல போட்டு எண்ணெயில் வதக்கி அதுக்கப்புறம் எடுத்துக்காங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை முதல்ல போட்டிங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் கருகிற அளவுக்கு வந்துடும். பச்சை மிளகாய் ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க. பாருங்க, நாங்கள் டெய்லியும் சாப்பிடக்கூடிய ஒன்று தான் இது. எந்த ஒரு சைடு எஃபெக்டோ எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை தான் தரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, 6 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ண அன்பு நண்பர்களுக்கும், நம்ம லைவை பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம தினமும் ஒரு ஆண்மை தகவலை சொல்லி வரோம். ஆண்மை தகவல் மட்டும் இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக இதனுடைய மருத்துவ குணங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நாளைக்கு அடுத்த ஒரு லைவ்ல கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் லைவ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த ஒரு மருத்துவ குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.